வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் விவாதிக்கப் போகும் தலைப்பு இந்திய துணைக்கண்டத்தையே உலுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தி. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு மாபெரும் போர் வெடிக்கப் போகிறதா? உலக நாடுகளின் உளவு அமைப்புகள் ஏன் பதற்றமடைகின்றன? குறிப்பாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிண்டோர் என்பதன் பின்னணி என்ன? இந்த வீடியோவில் நாம் வெறும் யூகங்களை பேசப்போவதில்லை. சர்வதேச ஆய்வு அறிக்கைகள், கள நிலவரம் மற்றும் வரலாற்று உண்மைகளை வைத்து இந்த விவகாரத்தை அக்குவேறு ஆணிவேராக அலசப்போகிறோம். வீடியோவிற்குள் செல்லும் முன் இது போன்ற உண்மையான மற்றும் ஆழமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்களை போன்றவர்களுக்கு பெரிய ஊக்கம். பகுதி ஒன்று, சர்வதேச நாடுகளின் எச்சரிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன் முக்கியத்துவம். அமெரிக்காவின் பென்டகன் மற்றும் உலகளாவிய உளவு அமைப்புகள் அவ்வப்போது வெளியிடும் குளோபல் ட்ரெண்ட்ஸ் அறிக்கையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை தெற்காசியாவின் மிக ஆபத்தான ஆண்டாக குறிப்பிட்டுள்ளன. இதற்கு பின்னால் ஒரு வலுவான அரசியல் தத்துவம் இருக்கிறது. ஒரு தேசம் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நிலைகுலையும் போது அந்த நாட்டின் தலைவர்கள் மக்களின் கவனத்தை மாற்ற ஒரு வெளிநாட்டு போரை தேர்ந்தெடுப்பார்கள். தற்போது பாகிஸ்தான் இருக்கும் நிலையில் வரலாறு காணாத விலைவாசி உயர்வு, அந்நிய நாட்டு செலாவணி கையிருப்பு இல்லாமை என பெரும் நெருக்கடியில் உள்ளது. இத்தகைய சூழலில் அங்கிருந்து செயல்படும் பயங்கரவாத அமைப்புகள் மீண்டும் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயற்சிப்பதும் அதற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுப்பதும் ஒரு பெரிய அளவிலான போருக்கு வித்திடலாம் என அஞ்சப்படுகிறது. பகுதி இரண்டு, ஆபரேஷன் சிந்தூர் மைனஸ் உண்மை என்ன? சமீபத்தில் பஹல்காம் பகுதியில் நடந்த ஒரு தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ஒரு ரகசிய நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. சிந்தூர் என்பது மங்கலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அது போர்க்களத்தில் ஒரு வீரன் சிந்தும் இரத்தத்தின் நிறமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பெயரே ஒரு தத்துவார்த்தமான பொருளை கொண்டுள்ளது. தியாகம் மற்றும் வெற்றி இரண்டையும் ஒரு சேர குறிக்கும் இந்த நடவடிக்கை எல்லையில் மறைந்திருக்கும் எதிரிகளின் புகலிடங்களை முற்றிலும் அழிப்பதற்கான ஒரு திட்டமாக இருக்கலாம். இந்திய ராணுவம் எப்போதும் அதிகாரப்பூர்வமாக தனது ரகசிய நடவடிக்கைகளின் பெயர்களை உடனடியாக வெளியிடுவதில்லை. ஆனால் எல்லையில் தற்போது நிலவும் அதிநவீன ஆயுத குவிப்பு ஏதோ ஒரு பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி என்பதை மறுக்க முடியாது. பகுதி மூன்று, இந்தியா விஎஸ் பாகிஸ்தான் மைனஸ் பலப்பரீட்சை. நண்பர்களே, இன்றைய இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் இருந்த இந்தியா அல்ல. இராணுவ பலத்தில் இந்தியா இன்று உலகின் நான்காவது பெரிய சக்தி. விமானப்படை, ரஃபேல் போர் விமானங்கள் மற்றும் தேஜஸ் போன்ற உள்நாட்டு தயாரிப்புகள் இந்தியாவின் வான்வெளியை பாதுகாப்பாக வைத்துள்ளன. ஏவுகணை பலம் எஸ் நானூறு எஸ் நானூறு ஏவுகணை தடுப்பு அமைப்பு எதிரி நாட்டு ஏவுகணைகளை வானிலேயே அழிக்கும் திறன் கொண்டது. அக்னி மற்றும் பிரமோஸ் ஏவுகணைகள் துல்லியமாக இலக்கை தாக்க வல்லவை. மறுபுறம் பாகிஸ்தான் அணு ஆயுத பலத்தை சுட்டிக்காட்டி மிரட்டினாலும் ஒரு நீண்ட கால போரை தாங்கும் பொருளாதார வலிமை அந்நாட்டிற்கு இல்லை. போர் என்பது வெறும் குண்டுகளை வீசுவது மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இருக்கும் பொருளாதார பலமே ஒரு நாட்டை வெற்றி பெறச் செய்யும். அந்த வகையில் இந்தியா பல மைல்கள் முன்னிலையில் உள்ளது.
பகுதி நான்கு, வாழ்க்கையின் தத்துவங்கள் மைனஸ் போரும் அமைதியும். நமது வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலின் நோக்கம் வாழ்க்கையின் உண்மைகளை உங்களுக்கு புரிய வைப்பதுதான். போர் என்பது எந்த காலத்திலும் ஒரு தீர்வாகாது. போரினால் ஏற்படும் உயிரிழப்புகள், வீடிழக்கும் மக்கள், அனாதைகளாகும் குழந்தைகள் என அதன் பின்விளைவுகள் மிக கொடூரமானவை. இருப்பினும் தர்மத்தின் அடிப்படையில் சிந்தித்தால் ஒரு தேசத்தின் அமைதியை சீர்குலைக்க நினைக்கும் சக்திகளுக்கு பாடம் புகட்டுவது தர்மமாகிறது. மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கூறியது போல, அமைதிக்கு வழி இல்லாத போது அநீதியை ஒடுக்க ஆயுதம் ஏந்துவது தர்மம். இந்தியா எப்போதும் அமைதியையே விரும்புகிறது. ஆனால் அந்த அமைதியை யாராவது பலவீனம் என்று நினைத்தால் அதற்கு இந்தியா கொடுக்கும் பதிலடிதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகள். பகுதி ஐந்து, முடிவுரை மற்றும் சப்ஸ்கிரைப் வேண்டுகோள். முடிவாக, இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் போர் வரும் என்று பரப்பப்படும் செய்திகள் நம்மை விழிப்புணர்வுடன் வைத்திருக்க உதவுகின்றன. ஒரு தேசமாக நாம் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். வதந்திகளை நம்பாமல் நமது இராணுவத்தின் மீதும் நாட்டின் பாதுகாப்பின் மீதும் நம்பிக்கை வைப்போம். இந்த விரிவான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற இன்னும் பல ஆழமான செய்திகளையும் வாழ்வியல் உண்மைகளையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள தயவு செய்து வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.